கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு? மழை காரணமா நார்மலா தான் போயிட்டு இருக்கு.
விற்பனை இன்னைக்கு ஒரு நார்மலாக தானே போகுது. ஆமாண்ணா.
சரி, இப்ப என்ன இவங்க குட்டி வாங்கியிருக்காங்களா?
ஆமாண்ணா.
இந்த மூணு குட்டியுமா?
அந்த 3 குட்டிங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா 3 ரூபா சொன்னா 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருண்ணா.
2500க்கு மூணு குட்டி.
ஆமாம், 3 பொட்டை குட்டிங்கண்ணா.
மூணுமே கடாயே பிறவை இருக்கு? மூணு பொட்டை குட்டி.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா. ஆ இல்லை இல்லை, கீழே விட்டு பாருங்க.
மூணு பொட்டை குட்டி ஒட்டுக்கா வாங்கியிருக்காங்க. காசு பாத்தீங்கன்னா அவங்க பேரை வந்து உண்டியில சேர்த்து வச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எவ்வளோ? 2 ரூபா இருக்குண்ணா. அண்ணா 200 ரூபா வாங்கல, வாங்கிட்டு இல்லை வாங்கல.
பூரா 10 ரூபாய் கைனாவே கொண்டாந்துருக்காங்க.
கிடா குட்டி இல்லையே, பெருசா தான் இருக்குது.
திருவள்ளூர் விஜயமங்கலத்துல இருந்து வந்து குட்டி வாங்கியிருக்காங்க.
சரி, அடுத்த வாரம் வாங்க தரேன் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 5 குட்டிகள் வாங்கியிருக்காங்க.
Welcome to TamilSingam channel.
அத
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம திண்டுக்கல் வியாபாரி கண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பாத்திரலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுது? மழை காரணமா நார்மலா தான் போயிட்டு இருக்கு.
விற்பனை ஒரு நார்மலாக தானே போகுது
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா. 30, கைவசம் 20 இருக்கு.
30. கைவசம் 20 உருப்படி இருக்கு. சரி, ஓகே. அப்படியே விலை நிலவரம் பாத்திரலாமா?
ஆ பார்த்தலாம்ண்ணா.
இப்போ என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங்?
அண்ணா ஸ்டார்டிங் இன்னைக்கு வந்து 1500 ரூபாயில இருந்துண்ணா.
1500 ரூபாய் இருக்கு. சரி, ஓகே. இது வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா இது வந்து 7500 ரூபா வருதுண்ணா.
ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரி பிறவை குட்டி.
பெருவா குட்டிண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது 2 மாசம் இருக்கும்ண்ணா.
2 மாசம். 20 நாளான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு ஃபைனலா சொல்றீங்க?
7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து இது ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரி ஒரிஜினலா கிராஸா?
ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல். இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 7500 ரூபா தானே வருது.
7500.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7 ரூபாய்னா முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது 2 மாதம் இருக்கும்ண்ணா.
2 மாசமான குட்டி, கெடா குட்டி.
ஆமாண்ணா. கிடாயிண்ணா 7 ரூபாண்ணா கொடுக்கலாம்.
ஃபைனல் 7 ரூபாய்னா முடிக்கலாம். சரி, ஓகேம்மா.
ஓகே.
ஓ, நல்லா நெக்கு போகான கடாய்.
ஆமாண்ணா.
கடாயா பிறவையா?
பருவேண்ணா.
பிறவை. ஆள் பாக்குற நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 9 ரூபா வருதுண்ணா.
9000. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது 4 மாசம்ண்ணா.
4 மாசம். மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கு ஆவரேஜ் இப்போதைக்கு?
வெயிட் 15 கிலோ வரும்ண்ணா. இப்போ
5 கிலோ வரும். இது என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா 9 ரூபா வருது, 8500 கொடுக்கலாம்ண்ணா.
8500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி, ஓகே. இந்த குட்டிமா தலைச்சேரி குட்டி.
அண்ணா இது தலைச்சேரிண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா 5500 வருதுண்ணா, 5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது 2.5 மாசம்ண்ணா.
2.5 மாசமான பிறவு குட்டி, மேய்ச்சல் தரத்துல.
ஆமாம் ஆமாண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்.
இது ஜமுனாபாரி தான்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
இந்த குட்டி என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது 5,500 வருதுண்ணா.
5,500. ஜமுனாபாரியா தான்.
ஆமாண்ணா.
கிடாயா பிறவையா?
பரவாயிண்ணா.
பிறவை. நல்ல வெள்ளிக்கண்ணோட பாக்குற நல்ல லட்சணமா இருக்கு.
ஆமாண்ணா.
கருப்பு சட்டையில சேர்றது.
ஆமாண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் கொடுப்பீங்களா?
ஃபைனல் பண்ணணும்ண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது 1.5 மாசம்ண்ணா.
1.5 மாசமான குட்டி. ஃபைனல் 5 ரூபா.
5 ரூபாண்ணா.
சரி ஓகே. நல்லா நெட்டு நீளமான கிடா குட்டி. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 9 ரூபா வருதுண்ணா.
9,000. இது ஜமுனாபாரி தான்.
ஆமாண்ணா.
நல்லா மூஞ்சி ஷேப்பெல்லாம் ஜம்முட்டு இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
8,500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
8,500ன்னா முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது 3.5 மாசம்ண்ணா.
3.5 மாசமான குட்டி. ஃபைனல் 8,500.
ஓ 8,500ண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
படா சைஸ் கடாய்.
ஆமாண்ணா.
இது ஜமுனாபாரியா என்ன ரகத்துல சேரும்?
பொட்டைண்ணா. ஜமுனாபாரி தாண்ணா.
ஜமுனாபாரி தான். எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா?
வெயிட் 17 கிலோ வரும்ண்ணா உயிரோட.
17 கிலோ ஃபுல் செவலை.
ஆமாண்ணா.
இது எத்தனை மாசம் கடாய் இருக்கும்?
இது 4.5 மாசம்ண்ணா.
4.5 மாசமான கடா, 17 கிலோ வெயிட் வருங்கிறாங்க.
பிறவா குட்டிண்ணா, கடாயில பிறவை.
பிறவையா?
ஆமாண்ணா.
பிறவை எந்த அளவுக்கு இருக்கா?
ஆமாண்ணா.
அடேங்கப்பா, பிறவை குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா 10 ரூபா சொல்லுண்ணா, 9,500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
9,500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
பிறவை குட்டி தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகே.
இதுமே ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியில பிறவையா கடாயா?
பிறவை அதோட கடை எங்க இருக்கு நிற்கிறேண்ணா.
அது ஒரு ஆட்டு குட்டியா ரெண்டும்?
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது 7,500 வருதுண்ணா.
7,500க்கு பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது 2.5 மாசம்ண்ணா.
2.5 மாசமான குட்டி. 7,500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம்ண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனல் 7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணணும்.
காதெல்லாமே ஜம்முட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
அட இரு, காதை வச்சு மூஞ்சியும் மூடிடலாம். சரி ஓகேம்மா. இது கெடா குட்டி.
ஆமாண்ணா.
இது ஜமுனாபாரி தான்.
இது அது பொட்டி, இது ஜோடிண்ணா.
ஓராட்டுங்குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வரும்?
இது 7,500 தானே வருது. 7 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
7 ரூபாய்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இப்போ அந்த ரெண்டு குட்டியும் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட் சொல்லுவீங்க?
15 ரூபா வரும்னா 14 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
14 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
தனித்தனியா வாங்கினாலும் ஆவரேஜ் ஒரே ரேட்டு தானா?
ஆமாண்ணா.
ஒட்டுக்கா வாங்கினாலும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா.
இன்னைக்கு ஜமுனாபாரி மட்டும் எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு 9 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
9 குட்டி கொண்டாந்துருக்கீங்க. சரி ஓகே, அப்படியே மற்ற குட்டிகளையும் பார்த்துருவோம்.
நான் கட்டி வச்சிருக்கேன்.
இந்த ரெண்டு கருப்பு குட்டியுமே
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா. ஒரு ஆட்டுக்குட்டி கடா ஒன்று போட்டோம்ண்ணா.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு 20 நாள்ண்ணா.
20 நாளான குட்டி. என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா 4,500 வருதுன்னா 4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணணும்.
இது வந்து 20 நாள் குட்டி. நீங்க இது பால் போடணும். நீங்க இன்னும் எத்தனை நாளைக்கு பால் போடணும்?
ஆமாண்ணா. பால் போடணும். ஒரு 25 நாள் போடணும்.
25 நாள் பால் போட்டால் குட்டி நல்லா பழமாயிக்கும்.
பால் பழமாயிக்கண்ணா.
சரி ஓகேம்மா.
அண்ணா இது கொடி கிராஸ்ண்ணா.
கொடி கிராஸ் இடவெட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது கெடாயா பிறவையா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
2,200 வருதுண்ணா.
2,700.
200.
200 ஃபைனல் 2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம்.
சரி ஓகே.
இது நாட்டு வெள்ளாட்டு குட்டியா?
இது நாட்டாடுண்ணா.
கிடாயா?
கெடாயிண்ணா.
கிடா குட்டி. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாசத்துக்கு மேலே இருக்குண்ணா.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும். என்ன விலமா வருது?
அண்ணா 3.25 வருதுண்ணா.
3.25. தலை கடிக்கும்.
களை கடிக்கும்ண்ணா. இதுக்கு பால் தேவையில்லை.
இருந்தாலும் பால் போட்டுருக்கா இன்னும் குட்டி பழுவா இருக்கு,
ஆமாண்ணா, பால் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கு, இல்லாட்டி தேவையில்லை.
தேவையில்லை.
ஆ
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
கிடா குட்டியா இருக்குங்காட்டி ரேட்டு.
கெடாய் குட்டிண்ணா.
சரி ஓகே.
அதுலேயே மூட்டு குட்டி இருக்குன்னா அது கம்மியாக வரும்ண்ணா. இது மூட்டு குட்டிங்கண்ணா.
இது அதுலயே பிறவை.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
2.25 வருதுண்ணா.
2.25. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
இது அதே ஏஜ் தான், 1.5 மாசம் தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது கிடா குட்டியா?
ஆமாண்ணா, கடா குட்டிண்ணா.
இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது வந்து நம்ம சேலங்கருப்பு தானே சேரும்.
சேலம் கருப்பு தான். ஏன்னா காதுல வெள்ளம் வந்திருக்கு, அதனாலதான் கேட்குறேன்.
அது வரும்ண்ணா, கிராஸ் பண்ணாங்கன்னா வரும்ண்ணா.
ஓ, பட்டியில வந்து ஆடு மாறி சேரும் போது வரும்.
ஆ ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது வந்து 3.25 வருதுண்ணா.
3.25. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஃபைனல் 3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணோம்ண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டி சேலம் கருப்பு கிடா குட்டியா?
அண்ணா இது சேலங்க இருக்குண்ணா. கெடா குட்டிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி?
இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. என்ன விலை வருமா?
3.25 வருதுண்ணா.
3.25. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இதுல பொடி குட்டியா?
சேலம் கருப்புல பிறகு குட்டிண்ணா.
பிறவ குட்டி, சின்ன குட்டி. இது எத்தனை நாள் இருக்கும்?
அண்ணா இது ஒரு வாரம் இருக்கு.
தொப்புள் கொடியே ஒன்றும் உழுக்கல.
ஆமாண்ணா.
இது என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது 1500 ரூபா சொல்லுதுண்ணா.
1500. ஃபைனல் விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
200 ரூபா கம்மியாக நிற்கலாம்ண்ணா.
1300 ரூபாய்னா கொடுக்கலாம்.
300 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டி கடாயா?
ஐயா இது நாட்டாண்ணா, கடாயிண்ணா.
நாட்டாடு கெடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
2.25 வருதுண்ணா.
2.25. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு 25 நாள்ண்ணா.
25 நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனல் 2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த குட்டி
அண்ணா இது பிறகு குட்டிண்ணா, நாட்டாட்டு குட்டி.
நாட்டாட்டிலே பிறவை. இது என்ன ரேட் வருது?
1.75 வருதுண்ணா.
1.75. அதாவது 1750 ரூபா.
1750 ரூபாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1500 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
1,500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் கொடுக்கலாம்.
சரி ஓகே. அடுத்து அந்த சட்டைக்குட்டி.
ஏது
இந்த குட்டி செம்பிளி.
அண்ணா இது செம்பிளிண்ணா. ஆமாம், செம்பிளி நாடு தாண்ணா அது.
செம்பிளிலே என்ன ரகத்துல சேரும்? நாடுதான்.
ஆமாண்ணா.
நாட்டி செம்பிளிம்பாங்க.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 2 ரூபா வருதுண்ணா.
2000. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
1,800ண்ணா கொடுக்குறோம்ண்ணா.
1,800னா ஃபைனலாக முடிக்கலாம்.
ஃபைனல் பண்ணாண்ணா.
சரி ஓகே.
அடுத்து அடிக்கரிஞ்சியா?
அடிக்கரிஞ்சுண்ணா அது.
அடிக்கரிஞ்சி செம்பரி குட்டி.
ஆமாண்ணா.
பால் குட்டியா இது மேய்ச்சலா?
பாலும் குடிக்கும் மேயறது மேயும்ண்ணா.
எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா இது ஒரு 25 நாள் டு 30 நாள் இருக்கும்ண்ணா.
30 நாளுக்குள்ள இருக்கும். தலை கடிக்கும்.
தலை கடிக்கும்ண்ணா.
இருந்தாலும் பால் போட்டோம்னா குட்டி நல்லா வலுவாய்க்கும்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா 2500 ரூபா வருதுண்ணா.
2500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2 300ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2,300னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரி, ஓகே,
ஓகே, அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா 97 51 97 90 11.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா அன்னைக்கு திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை வந்து அய்யலூர், வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பாளையம், சனிக்கிழமை வந்து இங்கே நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர் தான். இந்தந்த சந்தைகளுக்கு வந்தா உங்களை கான்டாக்ட் பண்ணி நேர்ல வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே. அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரித்து எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன மாதிரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.